வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு ரொம்பவே பழமையான ஆழமான ஒரு ஆன்மீக வழிகாட்டி. குறிப்பா வருஷத்திலே ரொம்ப புனிதமான மாசமா கருதப்படுற இந்த மார்கழி மாதத்துல நம்மளோட ஆன்மீக தேடலுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு பயணத்தை பத்தி தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இதுக்கு ஆதாரம் எதுன்னு பாத்தீங்கன்னா அகத்திய மகரிஷியோட ஜீவநாடி வாக்குதாங்க. ஜீவநாடினா உங்கள பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அது ஒரு புனிதமான ஓலைச்சுவடி. அந்த வாக்குல இந்த மார்கழி மாசத்துல நாம செய்ய வேண்டிய ஒரு ரொம்பவே சக்தி வாய்ந்த ஆன்மீக பயணத்தை பத்தி தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த நாடி வாக்குல என்ன சொல்லிருக்காங்கன்னா, அது ஒரு குறிப்பிட்ட பாதையை நமக்கு காட்டுது. அதாவது 5 புனிதமான இடங்களுக்கு போற ஒரு முழுமையான ஆன்மீக பயணம். இதுல சுவாரஸ்யம் என்னன்னா, ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு தனித்துவமான பலன், ஒரு தனித்துவமான ஆசீர்வாதம் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, அப்போ அந்த 5 தலங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்க ஆவலா இருக்கீங்களா? வாங்க, நாமளும் அந்த ஆன்மீக பயணத்தை மனதளவுல மேற்கொள்வோம். தேடல் உள்ளவங்களுக்காகவே வகுக்கப்பட்ட அந்த அற்புதமான பாதையில நாமளும் பயணிக்கலாம். நம்மளோட இந்த புனித பயணத்தோட முதல் நிறுத்தம் சொல்லவே தேவையில்ல, உலக புகழ் பெற்ற கோடிக்கணக்கான பக்தர்கள் தரிசிக்கிற திருமலை திருப்பதி தான். இந்த பயணத்தை இங்கிருந்து தொடங்குறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. அகத்தியரோட ஜீவநாடி வாக்குல முதல்ல இந்த தலத்துக்கு வரவங்களுக்கு ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருக்கு. ஆமாங்க, எதை மனசார வேண்டிக்கிறீங்களோ அது நிச்சயமா நடக்கும் அப்படின்னு அகத்தியரே சொல்றாரு. அப்போ பாருங்க, இந்த பயணத்தோட முதல் படியே நம்மளோட வேண்டுதல்களையும் ஆசைகளையும் நிறைவேத்திக்கிறதுல இருந்து தான் தொடங்குது. சரி, திருப்பதியில நம்மளோட வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறிடுச்சுன்னு வச்சுப்போம். அதுக்கப்புறம் நம்ம பயணம் எங்க போகுது? நேரா அந்த ஆடல் வல்லான் பிரபஞ்சமே தாளம் போடுற நடராஜ பெருமான் இருக்கிற சிதம்பரத்துக்கு தான். பாத்தீங்களா, முதல்ல நம்ம கேட்டது கிடைச்சது. இப்போ அடுத்த கட்டமா அந்த இறைவனோட அருள, ஆசீர்வாதத்தை முழுமையா பெறுவதை நோக்கி நம்ம பயணம் நகருது. வெறும் அருள் கிடைக்கும்னு சொல்லல, அருள்கள் கொட்டும் அப்படின்னு சொல்றாரு. சும்மா மழையா கொட்டுன்னு சொல்ற மாதிரி. சோ இந்த இடத்துல பக்தர்களுக்கு இறைவனோட ஆசீர்வாதம் முழுமையா தங்கு தடையில்லாம கிடைக்கும்ன்றதுன்னு இது காட்டுது. இப்போ பாருங்க, பயணம் இன்னும் ஆழமாக போகுது. முதல்ல வேண்டுதல், அப்புறம் அருள். இது ரெண்டு கிடைச்சதுக்கு அப்புறம் அடுத்த கட்டம் ரொம்ப முக்கியமானது. நம்மள உள்நோக்கி பார்க்க வைக்கிற, நம்ம ஆன்மாவை செதுக்கக்கூடிய அடுத்த 3 தலங்களுக்கு நாம பயணிக்கிறோம். இது அகங்காரத்தை அழிச்சு உண்மையான ஞானத்தை பெறுவதற்கான ஒரு பாதை. இந்த வரிசை ரொம்பவே அழகா இருக்கு இல்லையா? முதல்ல பழனி. அங்க நம்மகிட்ட இருக்கிற கர்வம், நான்கிற அந்த அகங்காரம் இதெல்லாம் விலகும்னு சொல்லப்படுது. அகங்காரம் போனாதானே ஞானத்துக்கு இடம் இருக்கும். அதனால அடுத்ததா திருவண்ணாமலைக்கு போகும்போது அந்த அண்ணாமலையாரே நமக்கு உயர்ந்த ஞான எண்ணங்களை கொடுப்பாராம். இப்போ அகங்காரம் போச்சு, ஞானமும் கிடைச்சிருச்சு. கடைசியா எங்க போறோம்? காசிக்கு. அங்க அந்த ஞானத்தோட இறைவனோட பாதத்துல முழுசா சரணடைகிறோம். இது ஒரு சாதாரண மாற்றம் இல்லைங்க, ஒரு மனிதனை தெய்வீக நிலைக்கு உயர்த்துற ஒரு அற்புதமான பயணம். அப்போ இந்த 5 தலங்கள் வழியா போற இந்த பயணத்தோட முழுமையான அர்த்தம் என்ன? இதோட நோக்கம் என்ன?
சுருக்கமா சொல்லணும்னா, இந்த முழு பயணமும் ஒரு முழுமையான ஆன்மீக வரைபடம் மாதிரி. சாதாரணமா நம்மளோட உலக ஆசைகள் நிறைவேறணும்னு ஆரம்பிச்சு, படிப்படியா இறைவனோட அருளை பெற்று, நம்ம அகங்காரத்தை அழிச்சு, உண்மையான ஞானத்தை அடைஞ்சு, கடைசியில அந்த இறைவன்கிட்டயே முழுசா சரணடைறது. இதுதான் அந்த பாதை. ஒரு மனிதனை முக்தியை நோக்கி வழி நடத்துற ஒரு தெளிவான வழிகாட்டி இது. பாத்தீங்களா, இந்த பழங்கால வழிகாட்டி எவ்வளோ ஆழமான ஒரு பாதையை நமக்கு காட்டுதுன்னு. இப்போ கேள்வி என்னன்னா, இந்த 5 படிகள்ல நீங்க உங்களை எங்க பாக்குறீங்க? உங்களுடைய ஆன்மீக பயணம் இப்போ எந்த இடத்துல இருக்கு? எங்க இருந்து தொடங்கணும்னு நினைக்கிறீங்க? இந்த கேள்வியோட உங்களை விட்டு செல்கிறேன்.